அண்ணன் வந்து கொண்டிருக்கிறார் பெரியவர்களே.
பல்வேறு உறவுல சிஎம் ஏடிஎம்கே கொத்தவனை என்று வருக. உன் கொத்தவனுக்கு விவசாயிகள் அழைக்கிறோம், வருக வருக. காங்கிரீட் கட்டடங்களாக மாறிவிடுமோ என்று நாங்கள் எல்லாம் அஞ்சுகின்ற நேரத்திலே, இல்லை இல்லை, இதோ நான் இருக்கிறேன் உங்கள் பக்கத்திற்கு என்று உலகிலேயே முதலில் நீரேற்று நிலையத்தை எத்தனை பெரிய திட்டத்தை 60 ஆண்டு கால வேள்வியை வெற்றியாக்கி கொடுத்த வெற்றி நாயகனே வருக வருக. Athikkaduvu avinashi thittam கொடுத்து செழிக்க வைத்த வள்ளலே வருக. இரும்புதலும் வாய்த்த மழையும் வருமுதலும் வள்ளலும் நாட்டு
1963இலிருந்து கனவாக இருந்த திட்டத்தை நனவாக மாற்றிய நம்பிக்கை நாயகன், வறண்ட கிடந்த குளங்குட்டைகளெல்லாம் இன்றைக்கு தண்ணீர் பதுங்கி விளையாடுவதற்கு, மீன்கள் குதித்து விளையாடுவதற்கு, குளிப்பதற்கு, குடிப்பதற்கு தண்ணீர் கொடுத்த இதோ சரித்திர நாயகன் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை வருக வருக என athikkaduvu avinashi திட்ட கூட்டமைப்பின் சார்பிலே வரவேற்று மகிழ்கிறோம் பெரியோர்களே. கைதட்டலின் மூலமாக, கரகோஷத்தின் மூலமாக நம்முடைய பகுதி விவசாயிகளுடைய நன்றி அவர்களுடைய செவிகளை சிறப்படைய செய்ய வேண்டும் பெரியவர்களே. இதோ 2 மாடிகள் கூடிய காளை வண்டியில் எங்கள் அத்திக்கடவு நாயகன் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை வருக வருக என அத்திக்கடவு அவிநாசி திட்ட கூட்டமைப்பு வரவேற்று மகிழ்கிறது பெரியவர்களே. 63 ஆண்டுகளை துவங்கி இன்று வரை கனவு திட்டமாக இருந்த எங்கள் அத்திக்கடவை நனவாக்கிய நாயகன் இதோ பூட்டிய மாட்டு வண்டியில் சிரித்த புன்முகத்தோடு உங்களை மக்களெல்லாம் வந்து கொண்டிருக்கிறார் பெரியவர்களே.
நீ கொத்தம் விளங்க விவசாயிகள் அழைக்கிறோம், வருக வருக.
அன்பு பெரியவர்களே, நம்முடைய கனவை நனவாக்கிய நம்பிக்கை நாயகன் இந்த 7 சட்டமன்ற தொகுதிகளிலே 10 ஒன்றியங்களில் உள்ள வறண்ட குளங்குட்டைகளுக்கு நீர் கொடுத்த வள்ளல்.
Athikkaduvu avinashi thittam கொடுத்த வள்ளலே வருக. 60 ஆண்டு காலம் மக்கள் வருக. காங்கிரீட் காடுகளாக மாறி விடுமோ என்று அஞ்சுகின்றோம். அப்படியெல்லாம் விட்டுவிட மாட்டேன், நானும் விவசாயிதான், நான் இருக்கிறேன் என்று நின்றீர்களே, எங்கள் வேந்தரே வருக வருக. பட்டி பெருக வேண்டும், பால் பானை பொங்க வேண்டும், மாடு பெருக வேண்டும், நீர் பொழிய வேண்டும் மகராசத்தின் வருகையாலே. கொங்கு செழித்தால் எங்கும் செழிக்கும் என்னும் முதுமொழி அத்திக்கடவு அவிநாசி திட்டம் கொடுத்து பகுதியை செழிக்க வைத்த வள்ளலே வருக வருக. இருபுனலும் வாய்த்த மலையும் வரிபுனலும் வளரணும் நாட்டின் குறும்பு என்னும் வள்ளுவர் குரலுக்கு கொங்கு நாடு இலக்கணமாய் அமைய தளம் அமைத்த பெருந்தகையே வருக. கடலிலே நீர் மொண்டு மொண்டு வானவெளியில் நடந்து களைத்து வரும் மேகங்களுக்கு இளைப்பாற இடம் கொடுத்திட்ட அன்னை மேற்கு தொடர்ச்சி மலை. அவள் அள்ளி தந்த கொடை அத்திக்கடவு. அக்கொடையை வானம் பார்த்த விவசாயிகள் வளம் பெற அள்ளி தந்த வள்ளலே வருக. சொல்லே உழவனல்ல செயலில் ஏற்பூட்டிய கொற்றவன் என்று நிரூபித்து நின் கொற்றம் விளங்க விவசாயிகள் அழைக்கின்றோம், வருக வருக. இப்பொழுது வேலுநாச்சியார் பேரவை சார்பாக ஆனந்தி, கௌரி, தங்கமணி, காந்திமதி, கிருஷ்ணவேணி ஆகியோர் அத்திக்கடவு நாயகனுக்கு சீர் தருவதற்காக மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு விழா தலைமை ஏற்று நடத்தும் திரு SMR Natarajan ஐயா தலைவர், முன்னிலை வகிக்கும் TK Periyasamy அவர்கள் பெருந்துறை, ராமச்சந்திரன் அவர்கள் அவிநாசி, தேமா சுப்பு அவர்கள் தெலுங்குபாளையம், பொன்னுக்குட்டி அவர்கள் அவிநாசி. இந்த இனிய நிகழ்விற்கு வரவேற்புரை நல்குவதற்காக சாலையூர் என் நடராஜன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். பொன்னாடை அணிவிப்பதற்கு வி கணேஷ் வடவள்ளி அவர்கள் விரைந்து மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அடுத்தது நினைவு பரிசு வழங்குவதற்கு வேலுநாச்சியார் பேரவை மகளிர் ஆனந்தி, கௌரி, தங்கமணி, காந்திமதி, கிருஷ்ணவேணி ஆகியோர் தயாராக இருக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
நினைவு பரிசு வழங்குவதற்கு வேலுநாச்சியார் பேரவை. இந்த avinashi athikkaduvu திட்டத்தில் இந்த வேலுநாச்சியார் பேரவையின் பங்கு அளப்பரியது. அந்த மகளிர் எப்பொழுதுமே தமிழகம்தான் பெண்களை முன்னிறுத்தி செயல்படுகிறது என்பதற்கு உதாரணமாக இன்று மேனாள் முதல்வர், இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர் நாளைய கொற்றவன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குகிறார்கள் ஆனந்தி, கௌரி, தங்கமணி, காந்திமதி, கிருஷ்ணவேணி ஆகியோர். கொங்கு செழித்தால் எங்கும் செழிக்கும் என்று கொங்கை செழிக்க வைத்த நாயகனுக்கு இதோ நினைவு பரிசு வழங்கி பொன்னாடை போர்த்தப்படுகிறது. பலத்த கரகோஷம் எழுப்பி விவசாயிகள் உங்களது நன்றியெல்லாம் தெரிவிக்கலாம். புத்தக பரிசு அளிப்பதற்காக திரு வேலுச்சாமி மாரப்பகவுண்டர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். புத்தக பரிசு அளிப்பதற்காக வேலுச்சாமி மாரப்பகவுண்டர். வேலுச்சாமி மாரப்பகவுண்டர் அவர்கள் புத்தகம் கொடுத்து கௌரவிக்கிறார். அடுத்ததாக நன்றி.
கூட அனுப்ப முடியாத ஒரு சூழலிலே எங்கள் பகுதி இருந்தது கண்டு நீண்ட கால போராட்டமாக எங்களுடைய போராட்டம் என்று கூட சொல்ல முடியாது, வேள்வி. அந்த வேள்விக்கு இன்று ஐயா எடப்பாடியார் அவர்களால் எங்களுக்கு வரம் கிடைத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். காலத்தினால் செய்த நன்றி சிறிது எனினும் கூட ஞானத்தின் மான பெரிது என்று சொல்வார்கள். எத்தனையோ முதல் மூலமாக எங்கள் வயிற்றில் பால் வார்த்தவர் எங்களுடைய எடப்பாடியார். காய்ந்த கழனிகள், கண்ணீரோடு விவசாயிகள், போராட்ட களங்கள் கண்ணீர் சிந்த இன்றும் நினைத்து பார்க்கின்றோம். அதற்கெல்லாம் ஒரு தீர்வாய், விடிவெள்ளியாய், வெற்றி நாயகனாய், அத்திக்கடவின் நாயகர் என்ற பெயரை சுமந்து கொண்டு இன்று அமர்ந்திருக்கிறார். அவருக்கு நன்றி என்ற ஒற்றை சொல்லால், வார்த்தைகளால் புகழ் மாலை சூட்டத்தான் முடியுமே தவிர அதற்கு ஈடு இணையே கிடையாது என்றுதான் சொல்ல வேண்டும். அவருடைய சாதனைக்கு நிகர் அவரேதான் என்று இந்த சபையிலே சொல்லி எனக்கு பின்னால் வரக்கூடியவர்களுக்கு வழிவிட்டு அமர்கின்றேன். ஐயாவின் பொற்பாதங்களை தொட்டு ஆயிரம் ஆயிரம் பல்லாயிரம் மக்களின் சார்பாக நன்றி மலர்களை காணிக்கையாக்கி அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நன்றி பாராட்ட தொரவலூர் திரு சம்பத்குமார் அவர்கள் வருகிறார்கள். தொரவலூர் திரு சம்பத்குமார் அவர்கள்.
Athikkaduvu Avinashi திட்டத்தை செயல்படுத்திய தீர்வேன் என்று சபதம் எடுத்து 90% பணிகளை முடித்துக் கொடுத்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய போற்றுதலுக்கும் உரிய விவசாயிகளுக்கு துணையாக நிற்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவரும் காமராஜருக்கு பின்பு இன்று கொங்கு நாட்டில் தண்ணீருக்கு இங்கே கூடியிருக்கும் உங்கள் ஆயிரக்கணக்கானவர்களின் சார்பாகவும் athikkaduvu avinashi திட்டத்திற்காக அவிநாசியில் நாங்கள் உண்ணாவிரதம் இருந்த பொழுது எங்களுக்கு ஆதரவாக பெருமாநல்லூர், குன்னத்தூர், அன்னூர், சேவூர் ஆகிய இடங்களில் உண்ணாவிரதம் இருந்தவர்கள் சார்பாகவும் எங்களுடன் அவிநாசியில் உண்ணாவிரத பந்தலில் இருந்து எங்களுக்கு உதவியவர்கள் சார்பாகவும் காமராஜர் காலத்தில் சட்டமன்றத்தில் குரல் கொடுத்த அப்போதைய அவிநாசி சட்டமன்ற உறுப்பினர் திரு மாரப்ப கவுண்டர் அவர்களுடைய காலம் தொட்டு இன்று வரை குரல் கொடுத்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொருவரின் சார்பாகவும்
வைத்து கொண்டாடுவது தங்கமல்ல, விவசாயி விளைவிக்கும் விதைகள் தான். அப்படிப்பட்ட விதையை விதைக்கும் விவசாயி உங்களுக்கு நன்றி கூற வந்திருக்கிறார். புரட்சி என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது வாழ்வியல் முறை என்று ஒரு விவசாயியாக இந்த உலகத்திற்கு எடுத்து கூறியிருக்கிறார் நமது எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள். அவருக்கு இதோ சீர்வரிசை வந்து கொண்டிருக்கிறது. புது பெற்ற வீட்டிலிருந்து ஒரு பெண்ணுக்கு சீர்வரிசை வரும். இதோ விவசாயிகளிடமிருந்து ஒரு விவசாயிக்கு சீர்வரிசை வருவது இங்கே முதன் முதலில் நடக்கிறது. athikkaduvu avinashi திட்டம் கொடுத்த நாயகரும் இதே இந்த பகுதி விவசாயிகளின் சீர்வரிசை உங்களுக்காக.
இந்த திட்டத்தின் பயனாளர்களின் சார்பிலே எங்கள் மண்ணில் விளைந்ததை உங்களுக்கு சீதனமாக தருகின்றோம். எடுத்து செல்லுங்கள் எடப்பாடியாரே, நீங்கள் கொடுத்ததற்கு கைமாறாக இதோ எங்களுடைய சீர்வரிசை உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நன்றியோடு நாங்கள் தருகின்றோம், அன்போடு தருகின்றோம். எங்கள் நன்றியை இப்படித்தான் உங்கள் கால்களிலே காணிக்கை மலர் ஆற்ற முடியும் என்கிறோம். இதோ எங்கள் மண்ணில் விளைந்த தானியங்களை, காய்கறிகளை உங்களுக்கு நன்றியாய் காணிக்கையாக்குகிறோம்.
கடலிடை நீர் மொண்டு கொண்டு வானவெளியில் நடந்து களைத்து வரும் மேகங்களுக்கு இளைப்பாற இடம் கொடுத்தவள் அன்னை மேற்கு தொடர்ச்சி மலை. அவள் அள்ளி தந்த கொடை அத்திக்கடவு. அக்கொடையை வானம் பார்த்த விவசாயி வளம் பெற அள்ளி தந்தீர்கள். இதோ அந்த விவசாயிகள் தங்களது நன்றியை விளைவித்த பொருளாக உங்களுக்கு சீதனமாக கொடுக்கிறார்கள். உலகத்திலேயே ஒரு முன்னாள் முதல்வருக்கு, ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு, ஒரு ஆணுக்கு சீர்வரிசை தந்த மண் இந்த மண். எப்பவுமே.
பொம்பளை பிள்ளைங்களுக்கு தான் சீர் கொண்டு போவாங்க. ஆனா முன்னாள் முதல்வருக்கு சீர் கொண்டு வந்திருக்காங்கன்னா விவசாயிகளது மனதை எண்ணி பாருங்கள். தனக்கு ஒன்று செய்தால் நானாக திருப்பி தருவாள் அன்னை. அதை போல ஒரு விவசாயியாக உங்களுக்கு சீர்வரிசை கொண்டு வந்திருக்கிறார்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள். இந்த நீர் நீங்கள் கொடுத்த நீர். இந்த பூமியில் மண்ணில் நிலத்தடி நீர் எல்லாம் உங்கள் வரத்தால் வந்தது. அந்த வரத்தை இந்த மக்கள் எப்பொழுதும் மறக்கவே மாட்டார்கள். உங்களை முதல்வராக அல்ல, எங்கள் வீட்டு குடும்ப தலைவனாக, சக விவசாயியாகத்தான் பார்க்கிறோம். ஏனென்றால் ஒரு விவசாயிக்குத்தான் தெரியும் இன்னொரு விவசாயி படும் பாடெல்லாம். உழைத்தவனுக்கு உழைக்கால் தடி கூட மிஞ்சாது கணக்கு பார்த்தால் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட கஷ்டத்தை புரிந்து கொண்டதால் தான் 60 ஆண்டு கால வேள்விக்கு நீங்கள் விடை கொடுத்தீர்கள்.
அன்புக்கினிய சொந்தங்களே, எல்லோருக்கும் ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு நேரில் சந்தித்து பொருள் கொடுத்து பொன் கொடுத்து வாழ்த்த வேண்டும், நன்றி சொல்ல வேண்டும் என்றும் ஆசைதான். ஆனால் நேரம் காலம் நமக்கு சூழலாக அமையவில்லை என்பதால் அனைவரும் ஒத்துழைத்து தயவு செய்து மேடையிலிருந்து விரைவாக கீழிறங்கி அடுத்த நிகழ்வுக்கு நமக்கெல்லாம் அடுத்து என்ன திட்டம் கொண்டு வர போகிறார் என்று அவளோடு சொல்ல காத்திருக்கும் நம்ம எடப்பாடி ஐயா.